இது என்ன சில்லிக்கா?
அதாவது சிக்கன் குழம்பு அங்கே வந்து வெந்துட்டுருக்கு. ஸோ அது போல் வந்து நம்ம சில்லிக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே.
மஞ்சத்தூள் அளவா.
மெத மொதல் வந்து டர்மரிக்கு மஞ்சள் தூள்.
தமிழ்லே சொல்லாங்க.
மஞ்சள் இருந்து மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி
ஓகேங்களா?
நம்ம தாடி ஆரிமுகம் தாத்தா சொன்ன ஒரு இது வசனம்.
புட்டு
இந்த லெமன் இருக்குது, தயிர் இருக்குது.
புட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சிக்கன் மசாலா? ஸோ கவரை வெட்டிட்டேன்.
அது என்ன ஜேபி சில்லி சிக்கன்.
ஜேபி சிக்கன் மசாலாவை வந்து இருபது கிராம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஏன்னா சில்லிக்கு அளவாக தானேங்க, அதனால் அளவாகவே வாங்கிட்டு வந்தாச்சு.
தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இருங்க, மிளகாத்தூள்லாம் இருக்கு.
சில்லி சிக்கன் மசாலா, தயிர், லெமனு எல்லாம் இப்படி மேக் பண்ணிடுறத எப்படின்னு நம்ம பார்ப்போம்.
சிக்கனுக்கு ஒரே ஒரு தக்காளி தான் போடணும். அந்த சிக்கனுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்ப்போம். ஏன்னா வந்து புளிப்பு அதிகமாயிரும்ட்டு சிக்கனுக்கு ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரும்போது உருளைக்கிழங்கு சேர்ப்போம். எப்பயுமே உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கறி வந்து எண்ணெயில் வெந்ததுக்கப்புறம் இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஈரல் எல்லாமே பாதி வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஆமாம் இப்போ வந்து கொதி வரும்போது நம்ம உருளைக்கிழங்கு சேர்ப்போம்.
இன்னும் பகுதி வந்தால் ஓகே தான், முடிஞ்சுச்சு, குழம்பு முடிஞ்சிச்சு.
அது ஒரு டைம் கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் தேங்காய் சேர்ப்போம்.
சரி, இது சரி, இந்த அடுப்பில் என்ன வச்சுருக்கீங்க?
அந்த அடுப்புல வந்து ஸ்பெஷல். இப்போதான் எங்கள் அம்மா வந்தாங்க.
ஆ
அவங்க வந்து இன்னைக்கு எங்கள் பாட்டியை பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் திருப்பூர் வரைக்கும் இன்னைக்கு போகிறோம்.
ஆ
எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே எங்கள் பாட்டியும் பார்த்துட்டு வர போகிறோம். அவங்க ரொம்ப நாளாக புட்டு கேட்டாங்க.
ஓகே. ஆ அது புட்டு மேக் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஸோ அதுக்காக அம்மா வந்து புட்டு செய்கிறாங்க.
ஓகே, இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு போடுறோம், நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.
இப்போ பச்சரிசி மாவு வந்து நல்லா வந்து வறுக்கணும். இந்த மாவோட வாசம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். ஓகே, அந்த மாவு வறுபட்டுட்டு அதுக்குள்ள நம்ம வந்து சில்லிக்கு வந்து மசாலாஸ் போட்டுடலாம்.
ஓகே, சில்லிக்கு மசாலா வறுக்கிறத இப்போ போட பார்க்க போகிறோம். ம்
இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ வந்து லைட்டாக மிளகாத்தூள், மிளகாய்த்தூள்
அடுத்து என்ன போடுறீங்கன்னு சொல்லிடுங்க. ஆ
நமக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டாதான்.
அதான் கலரை பார்த்தாலே
அப்புறம் லைட்டாக மல்லித்தூள். நான் வந்து முட்டையெல்லாம் சேர்க்க மாட்டேன்.
கொரியண்டர்
எப்பயுமே சில்லிக்கு வந்து முட்டையெல்லாம் சேர்க்க மாட்டேன். ஆனால் முட்டை சேர்க்காமலே சில்லி சூப்பராக வரும். லைட்டாக லெமன்,
லெமன் புழிஞ்சாச்சு, தயிரும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியாச்சு.
தயிர், இருங்க வரேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம்,
ம் வேறு என்னங்க?
ஆயில்.
ஆயில்.
எதுக்காக ஆயில் சேர்த்து இது பண்ணுறோம் அப்படின்னா வந்து அப்போ நமக்கு வந்து எண்ணெயில் போடுறப்ப ஆயில் கம்மியாகும், அதுக்காக. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். எப்பயுமே நான் முட்டை சேர்க்க மாட்டேன், இப்படி தான் சில்லி போட்டு தருவேன். ஆனால் சில்லி வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்கும். உப்பு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உப்பு நமக்கு இருக்கும், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. இப்போ வந்து உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் வர மாட்டேங்க.
அஞ்சு நிம் இப்போ வந்து இப்போ உப்பு சேர்த்தாச்சுங்க.
இப்போ லைட்டாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன்.
அதுங்களே ஃபோன் வேறு ரிங் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபோனுக்கு வந்த என்னத்த கவலைன்னு தெரில.
வந்து இப்போ வந்து உப்பு லைட்டாக சேர்ந்து காரம் இந்த அளவுக்கு போதும். இதை வந்து கொஞ்சம் நம்ம குழம்பெல்லாம் வச்சு புட்டெல்லாம் செய்கிற வரைக்கும் இது ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம சில்லி போட்டுக்கலாம்.
நீங்கள் சில்லிக்கு வந்து என்னென்ன சேர்த்துக்கிறீங்களோ, எங்கள் வீட்டு முறைப்படி இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம்.
ஆ நீங்கள் எப்படி சில்லி போடுவீங்க? நீங்கள் சில்லிக்கு
நீங்கள் என்ன மாதிரி என்ன இன்க்ரீடியன்ஸில் யூஸ் பண்ணுவீங்க அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம், கமெண்ட் பண்ணலாம்.
கமாண்டில் போடுங்க. இல்லை இன்னும் வேறு எப்படியாவது நீங்கள் உங்கள் ஸ்டைலில் செய்கிறது சொல்லுங்கள், ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் இப்படி தான் செய்வேன், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
அவ்வளோதான்.
நார்மலாக வீட்டில் இருக்க மசாலாஸே போட்டு செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும்.
ஓகே,
இருந்தாலும் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சிடலாம்.
ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஓகேங்க, சில்லி சிக்கனோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு.
அது வந்து நல்லா ஊறட்டும். மசாலா ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இனி அதை ரெடி பண்ணுறப்போ.
அரிசி கழுவி அதுக்குள்ள தண்ணி.